தலைவர் ரஜினிக்கு தூண்டில் வீசும் பாஜக, விஜய்க்கு தூது போகும் கமல். தலைவர் ரஜினியோட ஆதரவை கேட்கும் முயற்சியில் பாஜக தலைவர்களும் மக்கள் நீதி மய்ய தலைவரான கமல் வாயிலாக நடிகர் விஜய் ஆதரவை பெறும் நடவடிக்கையில் திமுகவும் ஈடுபட்டுள்ளனர் அப்படின்னு தினமலர் பத்திரிகையில் ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோருடன் தலைவர் ரஜினி நல்ல நட்பில் உள்ளார். சிறப்பு அழைப்பின் பேரில் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் தலைவர் ரஜினியும் பங்கேற்றார். தாதா சாஹேப் பால்கே விருது கொடுத்து மத்திய அரசு கௌரவித்தது. இதனால் பாஜக மீது கடுமையான ஈர்ப்பில் உள்ளார் ரஜினி. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வரும் லோக்சபா தேர்தலுக்கு பாஜகவுக்கு ஆதரவாக தலைவர் ரஜினியை வாய்ஸ் கொடுக்க வைக்கும் முயற்சியில் பாஜக தலைவர் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கடந்த பத்தாண்டுகளில் பாஜக ஆட்சி குறித்து பாசிட்டிவ் எண்ணத்தில் இருக்கும் தலைவர் ரஜினி இதுவரை எதற்காகவும் மத்திய அரசை விமர்சித்ததில்லை. அதனால் மூன்றாவது முறையாக பிரதமராக மோடி மீண்டும் பொறுப்பேற்க தலைவர் ரஜினி நிச்சயம் ஆதரவு கொடுப்பார் என்று உறுதியாக நம்பியே அவருடைய ஆதரவை பெற பாஜக தரப்பு முயல்கிறது. பாஜகவுக்கு நேரடியாக ஆதரவு தெரிவித்து வாய்ஸ் கொடுக்க தலைவர் ரஜினி தயங்கினால் அதற்காக பாஜக தரப்பினர் மல்லுக்கட்டாமல் பிரதமர் மோடியின் பத்தாண்டு கால சாதனைகளை பாராட்டி சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டால் போதும் என்று பாஜக தரப்பில் கேட்கப்பட்டுள்ளதாக தகவல் பரவியிருக்கிறது. இந்த தகவல் தமிழக உளவுத்துறை வாயிலாக திமுக தரப்புக்கு போனது. ஒருவேளை அப்படி நடந்தால் என்ன செய்வது என்ற கோணத்தில் திமுக தரப்பு சிந்தித்தது. அதற்கு பதிலடியாக நடிகர் விஜய் ஆதரவை திமுக பெறலாம் என அக்கட்சி தரப்பில் யோசிக்கின்றனர். தற்போது விஜய்க்கு மக்கள் மத்தியில் ஓரளவுக்கு ஆதரவு உள்ளது. குறிப்பாக அவர்கள் அனைவரும் இளைஞர்கள். விஜயும் கமலும் நெருக்கமாக உள்ளனர். தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் கட்சி துவங்கியுள்ள விஜய் லோக்சபா தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று அறிவித்துவிட்ட நிலையில் விஜயும் ஆதரவளிக்க வாய்ப்புள்ளது என்று திமுக தரப்பு நம்புகிறது. இதற்காக நடிகர் கமலை விஜயுடன் சந்திக்க வைக்கும் முயற்சிகள் துவங்கியுள்ளன. இருவரும் சந்தித்து பேசி அதன் வாயிலாக புகைப்படம் எடுத்து அதை சமூக வலைதளத்தில் வைரலாக்கினால் கூட போதும் என்று திமுக தரப்பு நினைக்கிறது. பிரதமர் மோடியின் தொடர் தமிழக வருகையால் பாஜகவுக்கு மக்களிடம் ஆதரவு அதிகரித்து வருகிறது. இந்த சூழலில் தலைவர் ரஜினியும் பாஜகவுக்கு வாய்ஸ் கொடுத்தால் தங்களுக்கு பின்னடைவு ஏற்படும் என்று திமுக கருதுகிறது. இதனால் கமல் வாயிலாக விஜய் ஆதரவை பெறும் முயற்சியில் திமுக தீவிரமாக களமிறங்கியுள்ளது என கட்சி வட்டாரங்கள் கூறின. இதை தான் அந்த செய்தியில் சொல்லியிருந்தாங்க. அதாவது தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஆதரவை பெறுவதற்கு பாஜக முயற்சி செய்கிறது என்றும் விஜய் அவர்களுடைய ஆதரவை பெறுவதற்கு திமுக முயற்சி செய்கிறது என்றும் அந்த செய்தியில் சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேருடைய ஆதரவுமே இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் கிடைக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. ஏன் அப்படின்னா தலைவர் எப்போ அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொன்னாரோ அதன் பிறகு அவர் வெளியில் எங்கேயுமே அரசியல் பற்றி பேசுகிறது கிடையாது. அதனால் கண்டிப்பாக யாருக்கும் ஆதரவும் கொடுக்க மாட்டார். அதே போல் விஜய் அவர்களும் அவர் கட்சி தொடங்கி அவர் தனியாக போயிட்டுருக்காரு. இந்த வேளையில் திமுகவுக்கு கண்டிப்பாக ஆதரவு கொடுப்பாரா அப்படிங்கிறது சந்தேகம்தான். சரி, நீங்கள் இது பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.